பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சில சூறாக்களை பார்க்க போகிறோம். ஒரு 3 சின்ன சூறாக்கள். இந்த சூறாக்களை மும்மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்க. அதுலேயும் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூறாக்களை பற்றி சொல்லும் போது இந்த சூறாக்கள் ஒருவருக்கு தேவையான அனைத்தையும் கொடுப்பதற்கு போதுமானது அப்படின்னு இருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்தால் அதை கொடுக்கறதுக்கு இதுவே போதுமானது. உங்களுடைய ஆசைகள் ஏதாவது இருந்தால் அதை நிறைவேற்றுவதற்கு இதுவே போதுமானது. உங்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் இருந்தால் அதை தீர்க்கிறதுக்கு இதுவே போதுமானது. உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருந்தால் அந்த குறைகளை நிவர்த்தி செய்வதற்கும் இதுவே போதுமானதுன்னு சொல்லிட்டு போதுமானதாக இருக்கக்கூடிய சூறாக்கள் தான் இந்த 3 சூறாக்கள். இந்த 3 சூறாக்களை மட்டும் ஓதிவிட்டால் ஒருவருக்கு இதை மீறின தேவையே இருக்காதுன்னு சொல்லலாம். சுபஹானல்லாஹ். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 3 சூறாக்களை தான் சொல்லியிருக்காங்க. இந்த சூறாக்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பல்வேறு நேரங்களில் பல்வேறு தடவைகள் ஓதி வந்திருக்காங்க. நபி அவர்களுடைய வாழ்க்கையில இந்த சூறாக்கள் இடம்பெறாத நாள்களே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லா நாட்களையும் இந்த சூறாக்களை கொண்டு அலங்கரிச்சிருக்காங்க. அந்த சூறா தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த சூறாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல சிறப்புகள்ல ஒரு சிறப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த 3 சிறிய சூறாக்களையும் சேர்த்து பாதுகாப்பிற்கான சூறான்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா குல் ஹுவல்லாஹு அஹது, குல் அவுது பிரபின்னாஸ், குல் அவுது பிரபின் ஃபலக், அதுதான் இந்த 3 சூறா. இந்த 3 சூறாவுமே ஒரு மனிதனுக்கு அரணாக இருக்கும், பாதுகாத்து கொடுக்கும். அவர்களுக்கு தேவையான எல்லா வித பாதுகாப்பும் இதில் இருக்கு. உடலுக்கான பாதுகாப்பு, உடைமைக்கான பாதுகாப்பு, உயிருக்கான பாதுகாப்புன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வேணுங்கக்கூடிய பாதுகாப்பு இதில் அடங்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த சூறாவை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சஹாபாக்கள், அவங்க குடும்பத்தினர்கள், இன்னும் வந்து அவர்களுடைய உம்மத்தினரான நாமளும் அதிகமாக ஓதி வரணும். நபி அவர்கள் இதை காலையில் எழுந்ததுலேருந்து இரவு வரையும் பல்வேறு கட்டங்களில் பல்வேறு தடவைகள் ஓதியிருக்காங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் ஓதும் போது இந்த சூறாவை எப்படி ஓதுவாங்கன்னா, மும்மூன்று தடவை இந்த 3 சூறாவை ஓதுவாங்க. இந்த 3 சூறாவுக்குமே தனித்தனி சிறப்பு சொல்லலாம். அதில் முதல் சூறா என்னன்னு சொல்லுங்க, சூரா இக்லாஸ், குல்ஹுவல்லாஹு அஹது சூறா. அப்போ குல்ஹுவல்லாஹு அஹது சூறாக்கு என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, குல்ஹுவல்லாஹு அஹது சூறாவுடைய சிறப்பை நம்ம சொல்லணும்னா ஒரு வீடியோலாம் பத்தாது, அது வந்து மணிக்கணக்காக போகும். ரொம்ப சுருக்கமாக சொல்லிக்கலாம்னா இது அல்லாஹுடைய சிஃபத்தை சொல்லக்கூடிய சூறாவாக இருக்குது. குர்ஆனுடைய 3ல் 1 பங்காக இது இருக்குது. அதனால தான் ஒரு 3 முறை இந்த சூறாவை ஒரு அமர்வுல நம்ம ஓதுறது ஒரு குர்ஆன் ஓதிய நன்மையை நமக்கு கொடுக்குது. அப்போ குர்ஆனுடைய நன்மையை கொடுக்கக்கூடிய சூறா, அல்லாஹுடைய சிஃபத்தை சொல்லக்கூடிய சூறா. இந்த 2 சிறப்பே போதும் இதை பற்றி சொல்றதுக்கு. இது ஓதுனா நிறைவேறாத தேவைகளே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு எல்லா தேவைகளுமே நிறைவேறிடும். அப்போ குல் சூறாக்கு முதல்ல இக்லாஸ் சூறாக்கு இந்த சிறப்பு. இரண்டாவது பிரபின் நாசும், அதுக்கப்புறம் ஃபலக்கு. அதில் வந்து அன்னாசுன்னு வரக்கூடிய அந்த குல் அவுது பிரபின் நாஸ் இருக்கு பாருங்க, அதுக்கு என்ன சிறப்பு தெரியுங்களா?
மனிதர்களுடைய தீங்கிலிருந்து நமக்கு பாதுகாவல் கிடைக்குது. அன்னாஸ் அப்படின்றாவே மனிதர்கள்னு அர்த்தம். நீங்களே சொல்லுங்க, தினமும் நம்ம ஃபேஸ் பண்ற பாதி பிரச்சனைக்கு காரணமே இந்த மனிதர்கள் தான். எப்போ பார்த்தாலும் நம்மளை நோகடிக்கிறது, நம்மளை கஷ்டப்படுத்துறது, நம்மள்ட்ட சண்டை போடுறது, நம்மளை ஏமாத்துறது, நம்மள்ட்ட எல்லா வேலையும் இவங்க தான் பண்ணுவாங்க. குடும்பத்துக்குள்ளேயே இருப்பாங்க, எல்லாத்தையும் பண்ணுவாங்க. அண்டை வீட்டினராக இருப்பாங்க, இதே மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பாங்க. ரொம்ப நெருங்கின சொந்தமாக இருப்பாங்க, இப்படி தான் பண்ணுவாங்க. இது இப்படி தெரிஞ்ச மனிதர்களை இவ்வளோ பண்ணும்போது, தெரியாத மனிதர்கள் வாழ்க்கையில வேலைக்கு போகிறோம், அவனுக்கு நம்ம மேலே போட்டி இருக்கும், அவன் இதுதான் செய்வான். அதே மாதிரி படிக்கிறோம், படிக்கும் போது கூட இருக்கிறவங்களுக்கு நம்ம மேலே ஒரு போட்டி இருந்தால் கூட அவங்களும் நம்ம கெடுதல் தான் செய்வாங்க. அப்போ ஒரு மனிதனுக்கு கெடுதல் செய்யறதுக்கு இன்னொரு மனிதன் தான் இருந்துட்டு இருக்கான். ஒரு மனிதனுக்கு நேரடியான ஷைத்தானாக அந்த இன்னொரு மனிதன் இருக்கான்னா அவனுடைய தீங்கிலிருந்து நமக்கு பாதுகாவல் கிடைக்கணும். நீங்க வந்து திருமணம்லாம் ஆயிட்டா நம்ம திருமணமாகி போகக்கூடிய வீட்டில் எத்தனை பிரச்சனைகள் இருக்கு, எத்தனை வந்து மனிதர்களை நம்ம சமாளிக்க வேண்டியது இருக்கு. இந்த சூறா ஓதுனாவே போதும், அவங்களுடைய தீங்கிலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும்னு சொல்லலாம். அப்படியே முடிச்சுட்டு ஃபலக் சூரா. ஃபலக் சூறாக்கு என்ன சிறப்பு? படைப்பினங்களுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு கிடைக்குது. படைப்பினங்கள் அப்படின்றாவே அல்லாஹுடைய படைப்பு தான் எல்லாமே. இதுதான் அவனுடைய படைப்பு, இதுதான் அவனுடைய படைப்புன்னு நம்ம தனித்தனியாக சொல்ல தேவையில்ல. வானமும் அவனுடைய படைப்பு, பூமியும் அவனுடைய படைப்பு, அதே மாதிரி இயற்கையாக இருக்கக்கூடிய அனைத்தும் அவனுடைய படைப்பு, விலங்குகள் அவனுடைய படைப்பு. அப்ப எதெல்லாம் உங்களுக்கு வந்து ஆபத்து கொடுக்குதோ அந்த ஆபத்துகளை விட்டு உங்களுக்கு அல்லாஹு தன் படைப்பிலிருந்து காப்பாற்றுவான். இந்த 3 சூறாக்கள் தான் ரொம்ப சிறப்புக்குரிய சூறாக்கள். இதை நீங்க எல்லா நேரங்கள்லையும் காலை, மாலை, இரவு எல்லாத்துலேயுமே 3 முறை ஓதிக்கோங்க. 3 3 முறை ஓதும் போது 9 முறை ஆகும். இந்த சூறாவை ஓதிவிட்டு நாளை தொடங்குங்க. இதை ஓதிவிட்டு நாளை முடிச்சு கொள்ளுங்க. அவ்வளோ ஒரு சிறப்பு சூறா. இதை தவிர உங்களுக்கு எதுவுமே வேண்டான்ட்டு நபி அவர்களே சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ். இன்னையிலிருந்து இந்த ஒரு அமலை நீங்க விடாமல் செய்யுங்க. கண்டிப்பா தொழுகை இல்லாதவங்க ஓதலாமான்னு கேட்பீங்க. கண்டிப்பா ஓதலாம், ஒன்றும் தப்பில்லை. தொழுகை இல்லாதவங்க ஓதுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.